மக்களே சண்டே ஆகா இதனால பட்டை மீன்ற துளி துருண்ட அன்னைக்கு கேட்டோம்
கண்ணாடி மீன்
முன்னர் கூட்டம் போச்சுடா.
அங்க போகுது பாரு, அதுலயும் போகுது.
போச்சா? மக்களே ஆகாவளி வேலை செய்யறதுக்கு, ஆனால் அன்னைக்கு மாதிரி அங்கே ஆ அங்கே போவோம் அங்கே போவோம். ஆகாவளி ச வேலை செய்யறதுக்கு நாங்கள் வந்து மூணு பேர் ஒரே பைக்கில் வந்துட்டோம். ஸோ அப்படியே சாமி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஓட்டிட்டு வரதுக்குள்ளே எல்லாம் கழுடு போச்சுங்க. அந்த அளவுக்கு மூணு தண்ணி அங்கே திறந்து விட்ருக்காங்க. அன்னைக்கு வந்து இங்கே திறந்து விட்டு இப்படி போச்சுங்க. இன்னைக்கு வந்து அங்கே திறந்து விட்ருக்காங்க. பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நாங்கள் புது செட்டப் வலையெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்கோம். மீனை இன்னைக்கு அள்ளி தூக்கிட்டு போக போகிறோம். கண்டிப்பாக தூக்கிட்டு போக போகிறோம். ஏன்னா போன வாரம் ஒரு மீன் கூட ஒரு மீன் கூட பிடிக்காம போகக்கூடாதுன்னு பிளான் பண்ணோம்.
போட்டு பானுங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனால் பிடிக்க முடியல. ஆ நிறைய மீன் இருக்கா?
நானே படுத்திருக்கேன்.
போலாம். வண்டி வண்டி எடுத்துட்டு வண்டி எடுத்துட்டு வா.
இங்க இல்ல.
போய் அங்கே பார்க்க போகிறோங்க. இன்னைக்கு பிடிக்காம வீட்டுக்கு போகக்கூடாதுங்க. இன்னைக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் திறந்து விட்ருக்காங்க. இப்போ லாஸ்ட் வீக்ல வந்து பயங்கரமாக திறந்து விட்டுருந்தாங்க. இப்போ வந்து கம்மியாக தான் திறந்து விட்ருக்காங்க. ஏ பட்டை மீன் தாண்டா ஒட்டி இருக்குதே. வீக் பிடிச்ச மாதிரியே தான் இங்கே ரெண்டு பேரும் இன்னைக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா தெரியும் பாருங்க, மாட்டி எடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த மீன் பேர் என்னங்கண்ணா?
இந்த மீன்
ஓ, நீங்கள் ஒரே இதில் மூணு தூண்டி கட்டியிருக்கீங்க.
பால் மீன் சொல்லுவாங்க.
பால் மீனுங்களா? ஓ, இவரு பாருங்க கொஞ்சம் வித்தியாசமாக கட்டியிருக்காங்க. லாஸ்ட் வீக் கட்டினவங்க ஒரு மாதிரி கட்டியிருந்தாங்க, இவர் கொஞ்சம் வித்தியாசமாக கட்டியிருக்காரு. மூணு ஊக்குங்க. ஓ, நமக்கு தான் எதுவுமே யோசனை எட்ட மாட்டேங்குது. பட் இவங்க எல்லாமே நிறையா பண்ணுறாங்க. இறையெல்லாம் ஆனால் எதுவும் போட மாட்டேங்கண்ணா.
இல்லை, இறையெல்லாம் போட மாட்டோம்.
ஸோ லாஸ்ட் வீக் பிடிக்கிற மாதிரியே தான் பிடிக்கிறாங்க. பார்ப்போம் எவ்வளோ பிடிக்கிறாங்கன்ட்டு. பாருங்க, நமக்கு பக்கத்தில் ஒரு பாம்பு மீன் பிடிச்சிருக்காரு. அண்ணா என்ன மீனுங்கண்ணா இது?
ஆறா ஆறா ஆறா
ம் ஆறாவா?
டேஸ்டா இருக்குமா இந்த மாதிரி இந்த மீன்லாம் டேஸ்டா இருக்குமாங்க.
இது என்ன பால்?
ஆ, இது என்னங்கண்ணா திமிங்கலமாட்டு இருக்கு. இது என்ன என்னங்கண்ணா இது என்ன மீனுங்க இது?
அதான் கெளுத்தி கெளுத்தி.
இப்போ தானே பிடிச்சிங்க இது. நான் வந்து நாங்கள் வந்ததுக்கப்புறம்.
ம்
இது ஆத்து வாழம்பாங்க கூட சொல்லுவாங்க.
ஆ, நீ என்னண்ணா புடினா நீ?
ஏன் நான் போகும்போது பார்த்துட்டு இதுலடா பைக்கில் இப்போ தான்டா பார்க்குறேன். நான் இப்போ பிடிச்சிருக்காரு.
சரி புடினா நீ உள்ள விட்ட
அது என்ன மீனுங்கண்ணா அது?
அதான் கெளுத்தி.
கெளுத்தி.
ம் ஆ மீச கெளுத்தி, வெள்ளை கெளுத்தி.
ஓ, மீச கெளுத்திமாங்களா அது? ஆமாம் ஆமாம், மீச கெளுத்தி தான். மீச இருக்குப்பா. அதான் அதான் அதான்.
தூண்டி மாதிரி பிடிக்கிறாரு.
தூண்டி போட்டு புழுகு போடுறாரு அவர்.
இந்த
தூக்கி தூக்கி அங்கே போடுறாரு. வாங்க நம்ம ரெடி பண்ணுவோம். நாங்கள் ஆகாவளி வேலை தான் செய்கிறோம்.
மீன் தான் நான் வேலை.
ஒரு ஆகாவளி வேலை செய்யறதுக்கு எவனும் இருக்க மாட்டான். நாங்கள் இது ஏதோ ஐடியா பண்ணி இது மாதிரி இப்போ ரெடி பண்ணியிருக்கோம்.
கிளைமேட் நல்லா இருக்கும் போது இதெல்லாம்
இது என்ன இது இப்படி கட் என்ன இப்படி கட்டிடுறாங்க இதை?
இதை வந்து இப்போ தண்ணிக்குள்ளே வந்து இறக்கி விட போகிறோம். இதுக்கு வெயிட் வேணும் இல்லை, இறங்காத இருக்கேஸ்வா.
எப்படி என்ன வெயிட் போடுவீங்க?
வெயிட் கீழே தான் போகணும், இங்கே தான் போகணும்.
என்ன போடுவீங்க? இங்க இங்க எங்க கட்டி விடணும்.
அதுதான் இந்த மாதிரி ரவுண்டான கம்பி பண்ண வளையன்னு சொன்னான்ல நானும்.
வளையுது அது
போதும்.
வளையும்
இதில் விழுந்தாலே பத்து மீன் விழுந்தாலே போதாது நமக்கு.
வளையுது அது.
அப்படியே விழுவாங்க.
ஒரு தூக்கில் ஒரு நாலு மீன் விழுந்தாலே போதும்.
கட்டணா கட்டணா இது வந்து மாதிரி போட்டு கட்டி வச்சு. எனக்கு எதுவும் நரம்பு தான் பிஞ்சுது.
பிரவீன் ரெட்டையை போடு பிரவீன், மொதல் எழுத்து ஒத்தையை போடாத, ரெட்டையை போடு.
இது ஒரு ரெட்டையா பத்தாதுண்ணா.
ரெட்டையை போட்டால் பத்தாது.
இது
இன்னொரு இதான் இன்னொன்று வாங்கிட்டு நீ தான் இங்கே பாரு
சரி, இது போதும், இதே போதுண்ணா.
டேய் இதே போதும்டா விட்றா. ம்
பிரவீன், தூக்க முடியாது பிரவீன், சத்தியமா
அண்ணா அவ்வளோ அத்தணும்ல அவ்வளோ.
தூக்க முடியும்டா சொல்றா.
அடிச்சுட்டு போகும் பிரவீன். அப்புறம் நீ இந்த ஏன் அடிச்சுட்டு போகுது பிரவீன், இழுத்து பிடிக்க முடியல.
அன்னைக்கு எதை வச்சு பிடிச்சா? அன்னைக்கு அந்த நேரம் வச்சு தான் பிடிச்சா.
டேய் கீழே போச்சுன்னா பொட்டணம் போய் உட்காந்துருந்தா வளையும்.
வளையுதுண்ணா, வளையுதுண்ணா.
அது எப்படி போட்டாலும் வளையும். அத்தை உங்கள்கிட்ட டெம்பரான கம்பி போடணுங்கிறேன் நான்.
சரி விடு விடு, அப்புறம் அடுத்த வாரம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வாரமா ஒன்றா ரெடி.
ஒரு டைம் பிடிச்சி பார்த்துட்டா
ஒரு டைம்ல நான் சொன்னாவே கேட்க மாட்டான். அப்புறம்
சரியா?
கம்பி இல்லை பிரவீன், ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எந்த கடை இருக்குது?
ஏன்டா போனா கடையாடா உனக்கு இல்லை.
சரி வெயிட்டுக்கு அண்ணா, வெயிட்டுக்கு அண்ணா, வெயிட்டுக்கு நான்
நீ ஞாயிற்றுக்கிழமை எங்கே இருக்குது? போகிறேங்க ஆகாவளி வேலையை இறக்க போகிறேங்க.
நான் நீ தங்கச்சி அதில் பாரு.
ஆ
கேசவா பின்னாடி வேற நேரம் பிடிச்சிக்கோ நீ.
ம் இருண்ணா விட்டா.
கவரு பெரிய கவர் வச்சுக்கோங்க.
பெரிய கவர் வேணுங்களா?
ம் இறக்குண்ணா.
ஏய் நானும் அதான் சொல்கிறேன், நான் கவுரு வேணும் கவுரு வேணும்னு
ஏய் பிடிக்க முடியல வெயிட்டா இருக்கு.
சரி இறக்கு இறக்கு.
சொல்கிறேன். நீ
அண்ணா நீ என் பக்கம் வாண்ணா.
அது இது போடக்கூடாது, கல்ல போடணும் சென்டர்ல.
அண்ணா மீன் நிற்கிது.
கல்லுங்கண்ணா, அதான் கல் போட இன்னும் வெயிட்டாக போயிருங்கண்ணா. இறக்குங்க இறக்குங்க.
அதெல்லாம் பிடிக்க முடியல சாமி, முள்ளு வண்டி போயிடா.
நான் அதுதான் பிரவீன் சொன்னேன், எங்கள் வலையை இறக்குறங்கப்பா.
நான் வலை உள்ளதையும் விட்டாதுண்ணா. அங்கதான் மீன் நிற்கிது பாருண்ணா.
மீன் நிற்கிது, மொதல் வலையை இறக்க, அப்புறம் மீன் அப்புறம் தான் மாட்டோம்.
அண்ணா இப்படி மாட்டிக்காத.
அது கல் இருந்தா கீழே இறங்கும், இதுல
இங்க
அதான் அதான் அதாங்கண்ணா, இது இது மிதக்கும்.
இறங்காது. ஆமா இரு மாட்டிக்கிறேன்.
இரு விடுங்க. ம் இறக்கு.
எங்கள் வலை இறங்கிருச்சுங்க பிரவீன்.
போட்டு விடு, இறக்கணும்.
மிதக்குது பிரவீன், நான் தேங்காய் மிதக்க போறேன். எங்க தேங்காய் எங்கடா மிதக்கும்?
தேங்காய் மிதக்காதுங்களா?
அண்ணா அங்க பாருண்ணா, கரெக்டாக தானே இருக்குது.
என்ன
அண்ணா மீன் வரப்பு கரெக்டாக.
அது மிதக்கிட்டு மேல வந்துருச்சு பாரு.
அது வந்தா என்னண்ணே?
ஏ எப்படா மீன் உள்ள போகும்?
அண்ணா அடிச்சுட்டு போகணும், அடிச்சுட்டு போகணும்.
மிதக்கிட்டு உள்ள வந்துருச்சுடா.
கல்ல போடணுங்க. சரி சரி தூக்கு தூக்கு மேல தூக்கு.
தூக்கு தூக்கு மேல தூக்கு.
கல்ல போடுங்க ஃபர்ஸ்ட். டேய் என் இந்த புடுற எப்ப
அண்ணா நீ தூக்கு.
அப்படி வேலை செஞ்சுட்டு இருந்தோமா, அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சம் சொதப்பிருச்சு. அண்ணன் தேங்காய் போட்டான், மிதக்க ஆரம்பிச்சிருச்சு.
நான் குட்டியா இருக்குதுண்ணா.
அதே மாதிரி நரம்பு போட்டிருந்தோம், நரம்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிடிக்க முடியல, வலிக்கிட்டு போகுது, இழுக்குது. அதனால போய் கயிறு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கல் எடுத்து வந்து இல்லையா? இந்த கல் போகுமா?
இப்போ வந்து நான் போய் கயிறு வாங்கிட்டு வரதுக்குள்ள கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க பாருங்க, துள்ளுது. சார் இருந்தால் இருந்திருந்து வீடியோ எடுத்துக்கலாங்க.
எவ்வளோ மீன்
பிடிச்சிட்டாங்க, சில்வர் கலரில் இருக்குதுங்க, சில்வர் ஃபிஷ். மக்களே கேஸோட ரெண்டாவது மீன் பிடிச்சிட்டாங்க.
மாட்டு தெரியுதுண்ணா.
பாருங்க மாட்டிட்டு வரும் பாருங்க. டேய் கேசு டே இப்போ கூட பிடிச்சிட்டா, மீன் பிடிக்க தெரியாத கூட. இதுதானே காமெடியே. ஏ இங்க மீன் பிடிக்க தெரியாத கூட மீனை பிடிச்சி விட்டான்டா.
நம்மளுக்கு இந்த நம்மளுக்கு இந்த இடம் தானே கரெக்டாக. ஐயோ பயமா இருக்குதுண்ணா. இங்கேயும் மாட்டி
போடு கேசா போடு கேசா, நீயே போடு கேசா, இழு கேசா.
அது எப்படிண்ணா எடுக்கிறது?
ஏ இழு, மொத மீனை பிடிடா. ஆ மீன் அப்படி பிடி. ம் இன்னைக்கு மறுபடியும் தண்ணிக்குள்ள போட்டுறாத.
பிடிக்கவே முடியல, வழுக்குதுண்ணா.
அப்படி அழுத்தி பிடி, மீன் அழுத்தி போடுறா, அழுத்தி போடுறா. ஆ ரத்தம் வர வச்சுட்டான் மீனுக்கு கேசவன்.
அழுங்காம எடுக்கணும், முள்ளு வளங்குது.
போடு அந்த பக்கம்.
எடுத்து பிடிச்சி போடி பிடிச்சி போடு.
எப்படி
ம் மீ கேஸ் கூட ரெண்டாவது மீன் பிடிச்சிட்டாங்க.
எப்படி?
முடிக்கணும். இந்த கட்டையை மட்டும் கையில் பிடிச்சி.
போடு போ, நான் பிடிச்சிக்கிறேன் போடு. நீயே போடுற. அந்தாண்ட போனால் இந்தாண்ட ஒன்று பிடிச்சிடுறாங்க. இங்கே பாருங்க, இது கொஞ்சம் பெரிய மீனுங்க பாருங்க, தெரியுதா?
கொஞ்சம் பெரிய மீன்
இது கொஞ்சம் பெரிய மீன். மீன் வேற மீன்
எப்படி மாட்டிக்குது பாரு.
பாருங்க. நான் அந்தாண்ட போனால் கேஸ் இந்தாண்ட பிடிச்சிடுறாங்க.
அண்ணா, எல்லாமே மாட்டி.
சூப்பராக இருக்குது அந்த மீன்.
பிச்சை எடுண்ணா.
கழட்டுறா, நான் மீன் பிடிச்சிக்கிறேன்.
நீயே கழட்டலாம். புடி, இறுக்கி புடி. திரி பிடிச்சிட்டியா?
ஆ போயிடு. ஆ நாங்கள் அந்தாண்ட போனால் இந்தாண்ட பிடிச்சிடுறாங்க கேசவன். ஆ அப்படின்னா ஓகே.
எப்படி
பைவிரி பைவிரி
போடு.
கேச மூணா மீன் பிடிச்சிட்டாங்க.
நீ நான் ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு.
இது வேற மீன்ரா. கேசவன் கிட்ட நிற்கவே போகிறது இல்லைங்க. ஆ ஓடி போச்சா?
ஆ
ஏ ஓடி போயிருந்தா சரியா கூக்காளி நம்ம ஓயிருண்டா கேசவா. எங்க ஏதோ பிடிச்சானாமா, அதுக்குள்ள நான் மாட்டிக்கிச்சா.
ஆ மறுபடியும் மாட்டி.
வேலை செய்யறதுக்கு மேலே இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருந்தோம். மேலே வந்து ஒரு மீன் மாட்டல எங்களுக்கு. கேஸ் வந்து ஒரு மீன் மூணு மீன் பிடிச்சான். வலையெல்லாம் ஃபெயிலியர் மாட்டேன் ஆயிடுச்சு. வந்து கீழே போயிட்டு இருக்கோம். ஏதோ கே பிரவீன் நாலு கிலோ மீன் பிடிச்சிருக்கானாமா. போய் பார்க்கலாம் என்ன பண்ணியிருக்காங்க இது பண்ணியிருக்கான்னு போய் பார்த்தா தான் தெரியும். ஏய் என்னடா உன் கணக்கு சொல்கிற இப்போ? ஆ டேய் சொல்லியிருந்தா மொதல் வந்து எடுத்துட்டு போடா தம்பி.
அவ்வளவுதான், நீ யூடியூப்ல வந்துருவ.
தீராத கணக்கு தீபாவளி ஆயிடுச்சு.
டேய் எப்படா பிடிச்சிங்க இப்படி?
ஏய் தீபாவளி குர்ரா.
உங்களுக்கு வந்து பரிசு.
ஏய் தம்பி
உங்க அப்பா நம்பர் யாரா நம்பர் இருக்காடா?
இல்லையா
இல்லடா.
பாம்பு
ஏய் கொஞ்சம் குர்ரா.
எப்படி பிடிச்சானுங்க?
ஒரு அணுகுண்டு தூக்கி போட்டானுங்க.
சரி
நான் உங்க செல்ல அண்ணா உங்க
போட்டோன்னே ஒரு ஐம்பது நூறு மீன் மிதக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ பொறிக்கிட்டு வந்துட்டானுவ.
எல்லாம் உள்ள போந்து
அண்ணா அண்ணா உங்க செல்ல ரெட் கலர்.
பாருங்க இந்த பசங்க ஏதோ பாம்பு. ஆ ஏன்டா ஏன்டா பசங்களா?
மிளகாத்தூள் அப்படியே வாயில போட்டு.
இந்த ரெண்டு பசங்க தான் துளி கொண்டு தான் இருக்கிறானுவ. இன்னும் பாம்பு போட்டங்கிறானு, ஏதோ இவ்வளோ மீன் பிடிச்சங்கிறானுவ, எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டானுவ. ஏ பாம்புல எக்ஸ்ட்ரா இல்லையாடா? தீந்துருச்சு.
ஆ
டேய் தம்பி இந்த மீன் பேர்ல என்னடா இது? ஏண்டா இந்த மீன் பேரு கரு கருமுழியா?
கருமுளி கருமுளி. அண்ணா அண்ணா நாங்கெல்லாம் இப்படி பண்றோம், நீங்க எல்லாம் போட்டுறாதீங்கண்ணா அசால்ட்டா.
டே எங்களுக்கு தெரியாதுன்னு எதுவும் சொ கருமுழி செம்புலிங்கிறியாடா நீ?
இந்த மாதிரி போகிற மீன் செம்மையா இருக்குது.
சே ஆ ஏன்டா
ஆ ஒரு அண்ணனுக்கு இங்க வேற இதோட வரலே இல்ல. இல்ல இருந்து
பாம்பு போட்டா இந்த மீன் பாரு வேற
ஏன் என்னாச்சு?
வெடிச்சுதான்.
மாதிரி இருக்குது. இது வேற மாதிரி.
டேய் ஒரு பாம்பு இருந்தா போடுங்கடா தம்பி, பிடிக்கலாம்டா.
பாம்பு முடிஞ்சா? எத்தனை கொண்டு வந்தீங்க?
பத்து
பத்து போட்டு இத்தனை பிடிச்சி விட்டீங்களா?
பத்து பாம்பு போட்டீங்களா? டேய் உண்மையை சொல்லணும், ரெண்டுங்கிறாங்க நீங்க பத்துங்கிறீங்க.
இங்க ரெண்டு, அங்கெல்லாம் வித்துட்டோம்.
ஆ.
பிடிக்க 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 அங்க சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க அவங்கள.